இது ThagavalThuli. இன்னைக்கு தகவல் துளியில பொருட்கள் எரிவதற்கு காற்றில் இருக்கக்கூடிய ஆக்சிஜன் நமக்கு தேவை. ஆக்சிஜன் வாயு இருக்கிறனால தான் பொருட்கள் எரியுது என்பதை விளக்குவதற்காக நாம இப்போ ஒரு சோதனையை செய்ய போறோம். இந்த படத்துல இருக்கிற மாதிரி 2 மெழுகுவர்த்திகளை ஏத்தி வையுங்க. அதுல ஒன்றை மட்டும் ஒரு கண்ணாடி குவளைய கொண்டு மூடி வச்சிருங்க. இப்போ என்ன நிகழுது? மூடி வைக்கப்பட்ட மெழுகுவர்த்தி சிறிது நேரத்திலேயே அணைஞ்சு போயிடுது. ஆனா வெளியில இருக்கக்கூடிய மெழுகுவர்த்தி தொடர்ந்து எரியுது. இதிலிருந்து என்ன தெரியுது? பொருட்கள் எரிவதற்கு காற்றில் இருக்கக்கூடிய ஆக்சிஜன் தேவை. குவளைக்கு உள்ள இருந்த ஆக்சிஜன் பயன்படுத்தப்பட்டு விட்டதுனால மெழுகுவர்த்தி கொஞ்ச நேரத்திலேயே அணைஞ்சிடுது. ஆனா வெளியில் இருக்கக்கூடிய மெழுகுவர்த்தி காற்றில் இருக்கக்கூடிய ஆக்சிஜன் வாயுவை எடுத்துக்கிட்டு அணையாம தொடர்ந்து எரியுது. இந்த சோதனையிலிருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? காற்றுல ஆக்சிஜன் வாயு கலந்திருக்கு. பொருள்கள் எரியறதுக்கு ஆக்சிஜன் வாயு ரொம்பவும் அவசியம். மனிதர்களை வாழ வைக்கும் வாயு ஆக்சிஜன். மனிதர்கள், விலங்குகள், தாவரங்கள் இவை எல்லாமே சுவாசிக்கணும் அப்படின்னா நமக்கு காற்றில் இருக்கக்கூடிய ஆக்சிஜன் வாயு அவசியம். இந்த காத்துல ஆக்சிஜன் வாயு மட்டுமா இருக்கு? காற்றுல நைட்ரஜன், ஆக்சிஜன், கார்பன் டை ஆக்சைடு, நீராவி மற்றும் பல்வேறு துகள்கள் கலந்திருக்கு. நைட்ரஜன் 78%, ஆக்சிஜன் 21%, கார்பன் டை ஆக்சைடு 0.03%, பிற வாயுக்கள் 0.97% இருக்கு. நாளைக்கு வேறொரு தகவலோட சந்திப்போம்.